வணக்கம், தமிழ் மதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். பதினஞ்சு வயசு பையனை லட்சுமணன் அப்படிங்கக்கூடிய ஒரு சிறுவனை கண்டதுண்டமாக வெட்டி கஞ்சா குடிக்கிற பையன் வெட்டி கொன்னே விட்டாங்க. தேவர் தேவர் இனத்தை சேர்ந்த ஒரே காரணத்தால் ஸ்டாலினோ உதயநிதியோ இதர கட்சிகளோ யூடியூபர்ஸோ இல்லை நடிகர் நடிகைகளோ கேட்க போகிறதில்ல. நான் ஒரே ஒரு கேள்வி இங்கே வைக்கக்கூடிய ஒன்று, பதினஞ்சு வயசு பையன் செதில் செதிலாக வெட்டி கொல்லப்பட்டான். ப அதே இடத்துல ரெண்டு ரெண்டு நாளாக இன்ன வரைக்கும் அந்த மீடியாவில் ஒரே பா ஒரே பாப்புலராக போய் பதினஞ்சு வயசு பையன் தார்கார் வாங்கி மக்களோட பணத்தை ஸ்கேம் பண்ணி தார்கார் வாங்கி போட்டான் அப்படின்ட்டு இன்றைக்கி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபுல்லாகவே இருக்கும். நான் இங்கே ஏன் இதை ரெண்டையும் ஒப்பிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த இளைஞர் இளைஞர் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறாக இருக்கலாம் நான் சொல்லக்கூடியது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பதினஞ்சு வயசு பையன் தார்காரா கலான் த ஸ்கேம் பண்ணிட்டான், பைக் வாங்கிட்டான்னு சொல்கிற நீ சொல்கிற எல்லா சொல்கிற எல்லாருக்குமே நான் கேட்குறேன், எத்தனை வேறு எத்தனை வேறு டா எத்தனை வேறு டி, உன் அரசியல் கட்சிக்காரன் இவ்வளோ பணத்தை உன் பணத்தை கொள்ளடிச்சு உன்னோட ரத்தம் உன்னை நீ சம்பாரித்த பணத்தை உன் மேலே உன் உன் பணத்தை களவாண்டு நான் அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோதையும் களவாண்டு உன் மேலே திருப்பி திருப்பி வரியை போட்டு உன் ரத்தத்தை உறிஞ்சு உனக்கு தெரியாமல் உன் ரத்தத்தை உறிஞ்சு உன் பணத்தை களவாண்டு கோடி கோடி கணக்கில் சொத்து சுகம். அவன் ஒரு சின்ன ஒரு கீரல் தாண்டா கீறி இருக்கான். அந்த ரொட்டி துண்டில் ஒரு கீரல் போட்டிருக்கான், சும்மா ஒரு கோடு லேசாக ஒரு கோடு போட்டு விட்ருக்கான். இங்கே நிலங்கள்லேருந்து கார்லேருந்து கை கடியாரத்துலேருந்து கோடி கணக்கிலடா கணக்கிலடா. த தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு நாலு எம்பிஎல்ல பிடிச்சி நீ உழுப்புன்னு வச்சுக்கவே தமிழ்நாட்டு கடனை அழிஞ்சு போகும், அடைச்சி போட்டு போயிடலாம். அதை கேட்க மாட்டீங்க யாருமே. அதை உட்காந்து கேளுங்க ராஜா. நீங்கள் இப்போ வர வரும் இப்போ விட்டுருங்க, வரும் அரசியல்வாதிச்சும் பிடிச்சி கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். எங்களுக்கு நான் அந்த தேவர் இனத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த மூணு முக்குளம் சொல்கிறீல்ல, இது வந்து போர்க்குடி இனம் சொல்கிறீல்ல, இதாடா போர்க்குடி இனம். பூனைக்குட்டி உள்ளே வந்துட்டு கபடி விளாண்டுட்டு போயிட்டுருக்குடா. நான் யார் பூனைக்குட்டினா திமுக நம்ம வேணாம் சொல்கிறேன், ஸ்டாலினையும் உதயநிதியும் சொல்கிறேன். நீ அவன் பிள்ளைகளுக்கு குண்டிகள் விடுறீடா. நீங்கள் இந்த திமுக கட்சிக்காரங்க வந்து அவனுக்கு தேவர் இனத்தில் இருக்கிறவன் அவன் பிள்ளைகளுக்கு குண்டிகள் விடணும், அவன் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு குண்டிகள் விடணும்டா. அதான்டா ஆண்ட பரம்பரை, அதான் ஆண்ட பரம்பரை. நீ பேண்ட அவன் கலவாண்ட திமுக காரன் சொல்கிறேன், திமுக இருக்க தேவமா இருக்கு சொல்கிறேன் நான், சரியா? நீ அவன் பேண்ட நீ வந்து நீ நீலாம் ஒன்றும் உண்மையில ஆண்ட பரம்பரை இருக்க மாட்ட, நீ அவன் பேண்டதை கழுவுற பரம்பரை இருப்படா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்களாம் உண்மையான திராவிட கட்சிகளாடா நீங்களாம். தேவமாரில் நான் கேட்குறேன்டா, நீங்கள் திராவிடம்னா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு? ஒரே ஜாதியில் பொண்ணு எடுத்திருக்கியா? எடுத்திருக்க. ஒரே மதத்தில் பொண்ணு எடுத்திருக்கியா? அப்புறம் என்ன மயிர பொண்ணு திராவிட? நீ கோயிலுக்கு எதுக்குடா போறியா? நீ உன் பொண்டாட்டி பிள்ளை எதுக்கு கோயிலுக்கு போகுது? ஏன் உன் பொண்டாட்டி உன் மகளை வந்து வேறு வேறு சாதிக்காரனை கல்யாணம் பண்ணு, உன் மயனை வேறு சாதிக்காரனை கல்யாணம் பண்ணு, மகளை வேறு கட்சி சாதி மயனை கல்யாணம் வேறு சாதியில் கல்யாணம் பண்ணு, கோயிலுக்கு போகாத, நீ மதத்தை மாற்றிக்க.
ஒருத்தன் இனத்துக்காரன், நம்ம இனம் மருது சகோதரர்கள்னு சொல்லக்கூடிய சாமி, ஒரு நம்ம நாடும் நம்மளை நம்மளோட கோயிலும் எப்படி நம் அந்த ரத்தத்தில் இருக்கிற நம்மளுக்கு எப்படி இருக்கணும். நம்ம நீ சரிடா, நீ நம்மளை மதிக்கக்கூடிய இடத்துல இருந்து நீ நீ இருந்தீங்கன்னா நான் கூட கண்டுக்க மாட்டோம். கோயிலையும் மதிக்கிறது இல்லை, ம மதத்தையும் மதிக்கிறது இல்லை. ரகுபதிங்கிறத வந்து சொல்கிறான். ரகுபதிக்கெல்லாம் ராஜா உன் அல்ல கைகள் நிறையா பேர் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு வேட்டியை அவுத்து விட்ருவோம். சரியா? உங்கள் சட்டத்துறை அமைச்சரை உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் சாமியை சாமி இல்லைங்கிறீங்களா நீங்கள் இருந்துக்கிட்டு? இப்போ நான் ஒருத்தன் சொல்கிறேன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தேவரணத்தில் இருக்கிற திமுக காரங்களுக்கு நான் சொல்கிறேன், உண்மையாக இருக்கிறியா நீ, இருந்தியா இருக்கிறியா? மக்களோட பணத்தை எப்படி கொள்ளடிக்கணும், நம்மளுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டான். நாளைக்கு எம்எல்ஏ நம்மளுக்கு நான் எம்எல்ஏங்கிறவன் வந்து மெயின் திருடன். எல்லா ஊர்லேயுமே ஒரு எம்எல்ஏங்கிறவன் முக்காசி முக்காசியர் சொல்கிறேன் நான். சரி, மெயின் திருடனாக இருப்பான். எப்படின்னா, ஓட்டு கேட்கும் போது என் சாதி என் மத மக்கள் நம்ம மச்சான் மாப்பிள்ளை பங்காளி நம்மளுக்கு போட்டு விட்ருங்க, அடுத்த சாதிக்காரன் நிற்கிறான், அதை பற்றி நம்பவே நம்பாதீங்க. சரியா? அதை பற்றி நம்பவே நம்பாதீங்க. இவங்க வராங்களா, ஏன்டா எங்களை கோயில் கோயில் என் சாமியை கும்பிட விடலை, என் மதத்தை ஏன்டா மதிக்கலை அப்படின்ட்டு செருப்பு கழட்டி அடித்து பல கேள்விகள் கேட்க வேண்டிய கேள்வி, ஏன்டா இதுக்கு செத்ததுக்கு ஏன்டா நீ பதில் சொல்லலை, இந்த தேவர் தேவர்னு சொல்றதுல வந்து நிற்கிற தேவர்னாலும் உனக்கு சீட்டு கொடுத்துருக்கான், நீ ஏன் அந்த சாதியை நீ மதிக்கலை, இந்த மதத்தை மதிக்கலை அப்படின்ட்டு காரி உமிழி துப்பி மூஞ்சில் துப்பி விரட்டு விரட்டி விரட்டு விட்டியன்னா அடுத்த திருப்பி இந்த கட்சியில் நிற்க மாட்டான் அப்படின்னு பிய கூட மூஞ்சில் அள்ளி அப்படின்னாலுமே கேட்டுக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா காசு காசு கோடி கணக்கில் நான் நம்ம நல்லா இருக்கணும், நாடு குட்டிச்சோரா போகணும், நாட்டு மக்கள் குட்டிச்சோரா போகணும். நம்மளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா கிடைக்கிதா காசு, அதை ஒரு கோடி ரூபா ஒரு ஒரு கோடி ரூபா கான்ட்ராக்ட் கிடைக்குதா, அந்த ஒரு கோடி ரூபாயில் எண்பது லட்ச ரூபா சுருட்டுறா, அந்த இருபது லட்ச ரூபா எடு, எவன் நம்மளுக்கு உண்மையாக இருக்கிறானோ அவனுக்கு இந்த பிச்சைக்கார காசு தூக்கி போட்டு நம்மளுக்கு பின்னாடி நாய் மாதிரி இன்னும் பத்து வருஷத்துக்கு வாலாட்டிக்கிட்டு தெரியுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப் இருந்துச்சுன்னா எப்பறம் அவனுக்கு வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க? திமுகவோட ஸ்டாலின் எப்பறம் அவன் வீட்டுக்கு வருவான், உனக்கு உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவான். இந்த சாவு வந்து உங்கள் வீட்டில் நடக்கணும்டா. அந்த திமுக கட்சியில் இருக்கிற தேவன்மார்களுக்கு யார் யார் இப்படி ப இருக்கிறாங்க நினைக்கிறா, அந்த மாதிரி நடக் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். என்னோட கேள்வி. முந்தான ஒரு பொம்பளை பிள்ளைய வெட்டி கொண்டாங்க, யாரும் கேட்கல, எந்த மீடியாக்களும் கேட்கல, எந்த ஒரு கட்சிக்காரரும் கேட்கல, யாருமே ஈவன் பிஜேபிக்காரங்க கூட வரல. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்.